ஒரு கைரேடை உண்டாட கரப்போக்கு.
டேய் கர்றபோக்கே, அட கூத்தாடி கம்யூனிட்டி, அட கூத்தாடி என் சாண்டா குடிச்ச கம்யூனிட்டி, உன்னை அறுக்க வந்ததால ஒரு டிவி உண்டா, ஒரு டேப் ரெக்கார்டு உண்டா அப்படின்னு கேட்டா நம்ம பொண்டாட்டி.
நம்ம பொண்டாட்டினா உனக்கு எனக்கு பாதி பாதியா இல்ல?
என்ன?
வச்ச சாலு கரவத்துல ஒண்ணு ஒண்ணு எழுது ஒண்ணு, கட்டின வாழை மரத்துல ஒண்ணு ஒண்ணு எழுது ஒண்ணு, போட்ட முடிச்சுல மூணு முடிச்சுல ஒண்ணுது ஒன்றரை முடிச்சு எழுது ஒன்றரை முடிச்சு, கல்யாண செலவுல ஒண்ணுது பாதி எழுது பாதி.
என்னது ஒண்ணு? என்னது ஒண்ணு?
நம்ம பொண்டாட்டி.
உன் பொண்டாட்டி, என் பொண்டாட்டி, என் பொண்டாட்டி அண்ணி.
அப்படி இல்ல, அண்ணன் பொண்டாட்டி, தம்பி பொண்டாட்டி, தான் பொண்டாட்டி, ஆளுக்கு ஒரு குத்து.
அண்ணன் பொண்டாட்டி, அரை பொண்டாட்டி, அண்ணன் உன் சொத்து மாறின்னு போ.
சரி இருந்தா உடனே உடனே வந்தது கோவம்.
ஆமா, போவோம்.
நம்ம ஆம்பளை இல்ல வந்துடுறா கோவம்.
ஆம்பளையாச்சு. ஆமா.
ஏய், நான் சம்பாதிப்பேன், நிலகால மேல நின்னு வரவும் போறவங்கெல்லாம் உத வாங்குறேன், நான் குடிப்பேன், நான் கூத்தியாளுக்கு கொடுப்பேன், நீ என்னடி கேக்குறது?
ஏய், சம்பாதிப்பேன். ஆமா, வாங்குவேன். கொடுப்பேன். ஆமா, வராரு.
விட்டாவும் வர்றாரு. என்னைக்கு நடக்கு சண்டை?
என்னைக்கு?
கருநாள் கழிச்ச மறுநாள் நடக்கு சண்டை.
ஆமா, எடுத்துக்கிட்டு ஓ காலாலே போயிட்டாங்க.
துணியை சுத்திக்கிட்டு தாத்தா வீட்டுக்கு போட்டான். காலாலே நடந்து போகல, சூத்தாலே நவுந்து போட்டான்.
சரி.
போனவனே நான் பார்த்தேன், தாய் பிறந்தா வழி பிறந்து போச்சு.
ஆமா, பார்த்தேன். போச்சு.
எந்த ஊர்லயே ஆக்கி போடுறாங்க, எந்த மரத்துக்கிட்டே படுக்கிறோம், எந்த கோயிலே படுக்கிறோம், எந்த கருமேதி கோட்டாயிலையும் முடைக்கிறோம்.
போடுறாங்க. ஆமா. சரி.
அவ இருந்தா என்ன இல்லைன்னா அப்படின்ட்டு அவளுக்கு போனே பண்ணல.
இல்ல ஓ, போனே பண்றதுல பிறந்தது.
புரட்டாசி பிறந்தது 1ஆம் தேதி ஆச்சு. வீட்டுக்கு போனேன்.
சரி.
போய் கதவை திறந்தா பொங்கலுக்கு மொண்டு வச்ச தண்ணி அப்படியே இருக்கு.
சொன்னா அப்படியே இருக்கு.
வீட்டு உள்ள முழங்காலு வவா புழுக்க கிடக்குது.
ஆமா, நடக்குது.
இதெல்லாம் வாரி கொட்டிட்டு அப்பதான் போன் பண்றான்.
கொட்டிட்டு எப்படி?
புள்ள ஏ புள்ள அஞ்சல, பாபுல,
டே புள்ள அஞ்சல, டே புள்ள அஞ்சல, டே வா புள்ள, டே புள்ள அஞ்சல, குடும்பத்தை பாரு வாடி.
ஏய் யாராவது அஞ்சலன்றாங்க விளக்க மாத்த எடுத்துட்டு இங்க வந்துட்டு போறாங்க.
டே புள்ள அஞ்சல,
ஏன் பொண்டாட்டி அஞ்சல எப்பல வாடி வீட்டுக்குன்றான்.
அஞ்சல வீட்டுக்கு வாடி.
அவன் என்ன சொல்றான்?
என்ன?
ரேடியோ வாங்கினா வருவோம், இல்லைன்னா வரமாட்டான் அப்படின்ட்டா.
ஓ, ரேடியோ வாங்கினா வருவேன், வரமாட்டேன்.
என்ன ஆயிட போகுது?
என்ன ஒரு மாதிரி காட்சி ஆயிர போகுது.
காசுல மயிறு காசு வேற இருக்கா?
ஒரு டைட்டு எடுத்துக்கிட்டு ஆமா வந்த.
ஒரு 500 ரூபா எடுத்துக்கிட்டு உளுந்தூர்பேட்டை கிழக்க ஆறு நேத்தம் நேரா உளுந்தூர்பேட்டை வந்தான். ரேடியோ கடைக்கு போனான்.
ஆமா.
கொண்டுட்டு போய் ஒரு கை ரேடியோ ஒண்ணு வாங்கும் அப்படின்ட்டு கொண்டு கொடுத்தான்.
வாங்குவோம். சரி.
ஒரு 500 ரூபாய்க்கு ஒரு கை ரேடியோ வாங்கினான்.
வாங்கின.
அந்த ஆளை கேட்டான், நல்லா பாடுமான்னா அப்படின்னா.
என்ன? ஓ, நல்லா பாடுமா. சரி.
அவன் என்ன சொன்னான்?
என்ன?
கற்பூரம் தேங்காய் வாங்கிட்டு போய் தேங்காய் ஏத்தி கற்பூரத்தை உட,
போய் ஏத்தி தேங்காய உடைச்சு கல்பத்தை ஏத்தணும்.
பொறி போட்டு கடை கூடு, நல்லா பாடணும்.
குடு. ஆமா.
கொண்டுகிட்டு வந்தான். வீட்டுல வச்சேன், சாமியா வீட்டுல வச்சு தேங்காய் கற்பூரம் ஏத்தி பொறி போட்டு கடை தெருவெல்லாம் கொடுக்குறான்.
சரி. வச்சு. ஆமா, குடுக்கிற.
எல்லாம் கேக்குறாங்க, என்ன முருகன்னா மானாளியில பொறி கடலை கொடுக்குறேன்னாங்க.
என்ன? ஆமா, குடுக்கிற.
சும்மா ஒரு ரேடியோ ஒன்று வாங்கினேன், அதை படித்தேன், 4 பேர் வாயில விழட்டும் அப்படின்ட்டு நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை வந்து ரேடியோவை சவுண்டு வச்சா
ஒரு பெருமைக்கு. சரி. ஆமா, வெள்ளிக்கிழமை வச்சா ஓ ரேடியோ கொர்றனுது.
ஆமா, கொர்ற கொர்றனுது.
ஆமா.
மணி 9:10 ஆச்சு, ஒரு பாட்டு கூட பாடல.
ஆச்சு. பாடல.
பக்கத்துல தையல் கடைக்காரன் என்னண்டா ரேடியோ வாங்கிட்டு வந்தா படிச்சா ஒரு பாட்டு கூட பாடலன்னா.
சரி படிச்ச. சரி.
அதான்டா சவுண்ட் வைக்கிறேன் பாடலன்னா. அவன் என்ன சொன்னான்?
என்ன?
என்ன திருச்சியில வச்சு அண்ணா.
ஓ ரேடியோவை திருச்சி வச்சா?
ஏய் திருச்சியில வச்சு அண்ணா.
ஓ திருச்சில.
ஓ இது திருச்சியில வச்சாதான் பாடணும்.
ஆமா.
அப்படியே சுத்தி பையில வச்சுக்கிட்டு உளுந்தூர்பேட்டை வந்து பஸ் ஏறி நேரா திருச்சிக்கு போனேன்.
வச்சுக்கிட்டு. திருச்சிக்கு போனேன்.
திருச்சியில போய் பஸ் ஸ்டாண்டுல வச்சா அங்கேயும் கொர்றன்னு.
வச்சா? அங்கே கொர்றனுது.
அங்க ஒரு பூ கடைக்காரன் பார்த்தான்.
பார்த்தான்.
என்னடா ரேடியோ வச்சுக்கிட்டு ரோல் பண்றான்? ஏன்டா என் ஊர்ல ஒருத்தன் திருச்சியில வச்சானா இங்க வந்து வைக்கிறேன் பாலடான்னா.
வச்சானா? சரி.
அவன் என்ன சொன்னான்?
என்ன?
என்ன பாண்டியில வச்சானா?
ஓ பாண்டியில வச்சியா? சரி.
திருச்சியில இருந்து பஸ் ஏறி நேரா பாண்டிக்கு போனேன்.
ஏறி. பாண்டிக்கு போனேன்.
அந்த கீரி மோட்டை ஆஸ்பத்திரி இருக்கா?
ஏய், கோரிமேடு.
அப்பதான் கோரி மாடு.
ஆமா.
இப்ப யாரு போனாலும் கீரி கீரி அனுப்புறோம்.
அனுப்புறான்.
அதுக்கு நான் கீரி மோடுன்னு பேர் வச்சிருக்கேன்.
வச்சுட்டேன்.
உடனே கடற்கரை ஓரமா போய் சவுண்ட் வச்சா
போய் வச்சா அங்கே கொர்றனுது.
ஆமா.
சரி.
சுண்டல் விற்கிறோம் பார்த்தான்.
பார்த்தான்.
காலையில 6 மணில இருந்து சாயங்காலம் 5 மணி ஆயிடுது.
ஆமா.
என்னடா ரேடியோ வச்சுட்டு லோல் பண்றான்?
சரி.
ஏண்டா ஒருத்தன் திருச்சியில வச்சான்னா, ஒருத்தன் பாண்டியில வச்சான்னா, இங்க வந்து வைக்கிற பாடலடா.
வச்சான்னா. பாடல.
அவன் என்ன சொன்னான்?
என்ன?
என்ன மெட்ராஸ்ல வச்சான்?
ஓ மெட்ராஸ்ல. ஆமா.
உடனே சுத்தி எடுத்துக்கிட்டு நேரா மெட்ராஸ் போனேன்.
எடுத்துக்கிட்டு. மெட்ராஸ் போனேன்.
போய் அண்ணா சமாதி எம்ஜிஆர் சமாதி இருக்க அங்க போய் சவுண்ட் வச்சா கொர்றன்னுது.
ஆமா. இருக்கு. வச்சா அங்கே கொர்றனுது.
இந்த குதிரை பந்தயம் விடுறானா?
ஆமா.
என்னடா ரேடியோ லோல் பண்றான்?
சரி.
பாட மாட்டேங்கிறான். டேய் ஸ்டேஷன்ல வைடானா.
ஓ ஸ்டேஷன்ல.
எந்த ஸ்டேஷன்?
சரி.
ரயில்வே ஸ்டேஷன்ல கொண்டு வைடா.
வைடா.
ஒரு ரேடியோ பிச்சு உதறணும்.
ஆமா.
அட்டாட்டாட்டா நம்ம ரேடியோக்கு எர்த்து கிடைக்கல.
எர்த்து கிடைக்கல.
கோடம் பார்க்க போனேன்.
போனேன்.
ஒரு 100 தண்டவாளம் கிடந்தது.
கிடந்தது.
ஒரு தண்டவாளத்து மேல வச்சுட்டு இப்படி எட்டையும் வந்து உக்காந்தேன்.
வச்சுட்டு உக்காந்தேன்.
ஒரு எலக்ட்ரான் ரயில் வந்தது.
வந்தது.
என் ரேடியோ பிச்சு உதறிட்டு ஓடி போச்சு. ஏன் பண்றா?
ஐயா வணக்கம் முருகா, எனக்கு கருணை வரதாராய்.
பீடி ஊத்தலாம்.
வள்ளி கொஞ்சல் தெய்வயானை மகிழ்வீராய். வணக்கம் முருகா, எனக்கு கருணை வரந்தாராய். வள்ளி கொஞ்சல் தெய்வயானை மகிழ்வீரா.
ஏ மணியா மணியா வாடா.
ஐயா கோலமையில் எருவடி வேலா, வள்ளி குஞ்சரி குகனை மணவாளாய். கோலமையில் எருவடி வேலா, முருகா பங்குனியில் முருகா பங்குனியில் முருகா உனக்கு தேரோடும். பலவினைகள் பணிந்தவர்க்கு பறந்தோடும்.
மணியா.
காண்பவருக்கு பவவினைகள் பறந்தோடும். ஐயா வீணை தீர்ப்பவனே முருகா, பரமனின் மகனே முருகா. உன்னை விடு வேறு துணை இருக்கா, ஓம் இந்த பொருளுக்கு தலைவா முருகா.
எங்கா
வணக்கம் முருகா, எனக்கு கருணை வரதாராய், பள்ளி கொஞ்சரி தெய்வ யானை மயிலீரா. முருகா, நீ கனியினால கோபம் வந்து வலம் வந்தாய், வலம் வந்தாய்.
அப்புறம் நானும் கிளம்புறேன். ரெண்டு பேரும்
தனிய நின்று பக்தருக்கு வரம் தந்தாய். கனியினாலே கோபம் கொண்டு வலம் வந்தாய்.
மணி.
கபடி சுமப்பவர்கள் கோடி, கந்தா உன் சன்னதியே நாடி. கோடி கந்தா உன் சன்னதியே நாடி. கபடி சுமப்பவர்கள் கோடி, கந்தா உன் சன்னதியே நாடி. கபடி இருப்பவரை கோடி, ஐயோ கந்தா உன் சன்னதியே நாடி. பாலன் சிறுவன் நான் பாடி, நான் பக்தி புரிந்திட்டேன் நித்தம் அருள் புரிவாய். முருகா, எனக்கு கருணை வரதாராய், பள்ளி கொஞ்சரி தெய்வ யானை மயிலீரா. வேல்முருகனுக்கு, ஞான பண்டிதனுக்கு, ஆயுதனுக்கு.
வாங்கம்மா வாங்கம்மா, வணக்கம் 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 வணக்கம்.
வயித்துல என்ன தெரியுது?
முருகா வணக்கம் தனக்கழகு, வணங்குவது யாவருக்கும் அழகு.
ஓ ஆமா, யாவருக்கு அழகு.
டேய் தம்பி, இது இந்த ஊர்ல அமர்ந்திருக்கும்படியான மாரியம்மன்.
ஓ ஆ ஆ ஆ ஆ நாச்சியம்மன்.
இந்த நாச்சிக்குப்பம்னா நாச்சியம்மன்.
ஆமா, அமர்ந்திருக்காங்க.
இந்த நாச்சிக்குப்பத்திலே நாச்சியம்மன்.
7 எல்லைக்கு சொந்தக்காரங்க.
நாச்சியம்மன் எங்க ஊரு, என் குலதெய்வமும் நாச்சியம்மா தான்.
சரிதான்.
என் குலதெய்வமும் நாச்சியம்மா தான்.
ஆ சரிதான்.
இப்படி இந்த அம்மனுக்கு அருள் அபிஷேக ஆதரணை செய்து 1000 பேருக்கு அன்னதானம் விட்டு இவங்களுக்கெல்லாம் நாச்சியம்மா
செய்து ஆ ஆ வாச்சியம்மன்
வாசியம்மன், வாசியம்மன்.
மாச்சியம்மன் வாச்சியம்மன் வாச்சியம்மன்.
வாச்சியம்மன். ஆ ஆ ஆ செய்து ஆ அதான் வாச்சியம்மன் தான்.
அப்படி வாச்சியம்மனுக்கு அபிஷேக ஆதரணை செய்து 1000 பேருக்கு அன்னதானம் விட்டு ஏன்டா சாமி பேரை மாத்திரமா ஐயா ஏங்க அதுதான் கேக்குது.
ஆ சரி, ஐயனாரப்பன்.
டேய், இவங்களெல்லாம் சாதாரண ஆள் கிடையாது.
ஆ வாச்சியம்மனுக்கும் ஹரிஹர சுதன ஐயனாரப்பனுக்கும் அதான் தேர் திருவிழா செய்ய வேண்டும் என்று அதெல்லாம் வீதி விழா கொண்டு வந்து இப்போ கொழுவில் அமர்ந்திருக்காங்க அவங்கெல்லாம்.
செய்ய வேண்டும். கொண்டு வந்து
அவங்களுக்காக 2 இரவு நாடகம் இன்னைக்கு நாளைக்கும்.
இரண்டு நாடகம். இவங்க சாதாரண ஆள் கிடையாது.
ஆ
மாறி மாறி, அதாவது கங்கா பவானி, பூமாதேவி, ஆகாசவாணி, இந்த வாச்சியம்மன், இந்த மாரிய துர்க்கை, செல்லியம்மா, இவங்கெல்லாம் இந்த உலகத்தை காக்க வந்தவங்க.
ஆ ஆ ஆ ஆ செல்லியம்மா அப்படின்னு பிடாரி அம்மா. ஆ ஆமா ஆமா, உலகத்தை காப்பதற்காக வந்தவங்க.
யாரை காக்க வந்தாங்க? இந்த உலகத்தை எப்படி காக்க முடியும்?
ஆ எப்படி?
நேரா வந்து முருகா 10 கோடி நிலம் வச்சிருக்கிற, இது ஏழைப்பாளுக்கு ஆளுக்கு ஒரு ஏக்கரை குடுறான்னா சாமி சொன்னாலும் கேட்க மாட்டா நீ.
ஆ ஆ ஆ குடு குடு. ஆ ஆஹா.
இன்னும் கொஞ்ச நேரத்துல
கோயிலுக்கு பக்கத்துல காக்கா நின்றா ஓட்டிக்கலான்னு பாக்குறேன், நீ வேற அதை ஏன் கொடுக்குற?
அந்த புறம்போக்கு ஓட்டிக்கலாம்னு பாக்குற, கொடுக்க மாட்டா.
ஆமா. ஆ ஆ
இவங்க அப்படி வரல. தாயாகி முளை கொடுத்தால் சிலது காலம், சொந்த தமிழுக்கு பெண்டானார் சிலது காலம், ஓயா பிறகுடன் பிறவி சிலது காலம், மாய பிரபஞ்சமிதில் மாறி காளி பாச்சியம்மன் துர்க்கை எல்லப்பிடாரி திரௌபதியம்மன் இப்படி ஊர் அந்தந்த ஊர்லயே குடிக்கொண்டிருக்காங்க இந்த அம்மா.
சிலது காலம், சிலது காலம், சிலது காலம், மாறி காளி பாச்சியம்மா ஆ பிடாரி ஆ இருக்காங்க. ஆமா.
இந்த அம்மா மாரியும் இந்த கங்கா பவானியும் இன்னும் கொஞ்ச நேரத்துல வருது.
ஆ ஆ ஆமா.
ஆனா கண்டிப்பா வருது.
ஆ
முருகா மாரி
ஆ
மறைக்காதடா.
ஆ
எத்தனை மாரியாடி மாந்தர்கள் பணியும் ஈசன் வாரி அடி மாறி எத்தனை மாரி அடி. மாந்தர்கள் பணியும் ஈசன் வாரி அடி. ஆயிரம் கண் படைத்த அன்னை மகமாரி, ஆயிரம் கண் படைத்த அன்னை மகமாரி, ஆயிரத்து தண்டத்தையும் ஆளும் சக்தி மாறி, ஆயிரத்து தண்டத்தையும் ஆளும் சக்தி மாறி, காவியங்கள் போற்றுகின்ற கன்னி முத்துமாரி, காவல் தந்து காட்சி தருவாய் கௌரி மகமாரி.
இல்ல டிராமா என்ன பூரா தாத்தா ஓட்டுறானுவா.
அரணோடு திருநடினோ ஆடும் தில்லை காளி, அரணோடு திருநடினோ ஆடும் தில்லை காளி,
ஒருத்தன் ஜேசிபில பொண்ணு கட்டுறான் பாருங்க.
அறக்கரை கருவறுத்த ஆதிசக்தி மாறி,
கெட்டிக்காரன் கெட்டிக்காரன் பக்கத்துல நின்னுக்கிறான். அவன் கிண்டல் ஜேசிபில பொண்ணு கட்டுறான்.
அறக்கரை கருவறுத்த ஆதிசக்தி மாறி, பாண்டவர் பத்தினியாம் பாவை பாஞ்சாலி,
ஒருத்தன் கையிலேயே பிடிச்சிட்டு போறான் பாரு, கையிலேயே பிடிச்சிட்டு போறான் பாரு.
பாண்டவர் பத்தினியாம் பாவை பாஞ்சாலி,
இந்த பக்கம் கவுத்துதான்.
பார்ப்புகளும் பருவத ராஜன் குமாரி. ஐந்து எழுத்தில் உதித்த ஆதிசக்தி மாறி, ஐந்து எழுத்தில் உதித்த ஆதிசக்தி மாறி, அஞ்சுகின்ற அரக்கர்களை ஆட்கொள்ளுமாறி, அஞ்சுகின்ற அரக்கர்களை ஆட்கொள்ளுமாறி கொஞ்சு குப்பம் தங்கராஜி துயரங்கள் மாறி கொஞ்சு குப்பம் தங்கராஜி துயரங்கள் மாறி நெஞ்சிலே அமைதி தருவாய் கௌரி மகமாரி.
சரிதான்.
அப்படி இந்த மாறி நான் தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும், அதர்மத்தை அழிக்க வேண்டும் அப்படின்னு வந்திருக்கிறாங்க.
வேண்டாம், அழிக்க வேண்டாம். ஆமா.
ஆனா இந்த மானிட ஜென்மமா பிறந்து நம்ம எல்லாம் மாயம் இன்னமும் மாலும் இந்த தோலுடம்பு நம்ம எல்லாம் பிறப்பதும் போய் இருப்பதும் போய் இறப்பதும் போய் ஆயிரங்களை 64 கட்டாலும் ஆயிரங்களை 64 கட்டாலும் இந்த அவனி எல்லாம் ரசாட்சி பெற்றாலும் என் ஜான் வயிற்றுக்கு எவ்வளவு பாடு, மற்றவர் ஜான் வயிற்றுக்கு எவ்வளவு பாடு.
தோலுடம்பு இருப்பதும் போய் இறப்பதும் போய் ஆமா கற்றாலும் பெற்றாலும் பாடு, ஆமா ஆமா.
மனிதன் உயிர் இருந்து விட்டால் ஜல்தி என்பார் சுடுகாடு.
சுடுகாடு கூடு, பாடு, வீடு, பின்ன என்ன?
இது எதுக்கு உதவாத கூடு, இதுக்கு எத்தனை எத்தனையோ பாடு, எல்லாருக்கும் ஒரு வீடு. இன்ப சுடுகாடு போற வரைக்கும் சொத்து எனது, சுகம் எனது, மண் எனது, மனை எனது, பொன் எனது, பொருள் எனது, வரப்பு எனது, வாய்க்கால் எனது, எனது எனது எத்தனையோ போராட்டங்கள்.
என்னது, மனை என்னது, ஆமா ஆமா. போராட்டம்.
இந்த உடலிலே உயிர் இருக்கும் வரை கண்ணுக்கு மணியான கடவுளை போற்றி நாம் பணிவோமே.
ஆமா. போற்றி புகழ்வோமே.
நாம் பிறக்கும் போது எதையும் கொண்டு வந்ததில்லை, நாம் இருக்கும் போது எதையும் கொண்டு போறதில்ல.
ஒண்ணும் கிடையாது. இல்ல
இருக்கிற வரைக்கும் நிறைய கூட்டம் வரும்.
ஆமா.
என்னன்னு தெரியல, கூட்டம் கம்மியாகுது இன்னைக்கு.
எல்லாம் வருவாங்க.
இதுக்கு மேல வருவாங்க,
சாமி உச்சமா வந்துதான் அவங்க எல்லாம் பொறுமையா சாப்பிட்டுக்கிட்டு வருவாங்க.
இருக்கட்டும் விடுறா. அப்படி இது அதாவது உடலிலே உயிர் இருக்கும் வரை கண்ணுக்கு மணியான போற்றி பண்ணணும்.
போற்றி புகழ்வோமே.
அப்படி இந்த அம்மனை போற்றி பண்ணிட்டோம்.
சரிம்மா.
இருந்தாலும் கூட இப்படி ஒரு ஆண்மகனாக பிறந்து நான் பெண் வேணும் தாங்கி வந்தேனே, நான் யாரு, என் பேரு
பிறந்து வந்தியா யாரு?
10 நாள் 10 நாள் மாதா கோயில் சீதாதுர்.
கற்பில் சிறந்த நல்ல அற்புத சிகாமணியாய், கற்பில் சிறந்த நல்ல
ஜேசிபி பொண்ணு ஒருத்தன் தட்டுறான்.
கமவள்ளி மாது வந்தேன் வடிவாழகி கமவள்ளி மாதுவாணி. கமவள்ளி மாது வந்தேன்.